திருச்சிற்றம்பலம் ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஆலய தேடலில் தலயாத்திரையாக இன்று தொடர்ந்து பழமையான தொன்மையான சிவாலயம் நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் 11வது ஆலயமாக இன்று பரமக்குடிக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடையே அமையப்பட்டுள்ள அரியனேந்தல் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஆதி மார்க்கண்டேஸ்வரருடைய ஆலயத்தில் இப்பொழுது செல்லவிருக்கிறோம். மிக மிக தொன்மையான பழமையானங்கிற ஒரு ஆதாரம் வயல்வெளியில் வயல் சூழ்ந்து காணப்படும் ஒரு அற்புதமான திருத்தலம். பாருங்கள், செல்வோம். சிவாய். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக நாம் 11வது ஆலயமாக இன்று நாம் வந்துள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி அரியனேந்தல். ஒரு சிறப்பான வயல்வெளியில அற்புதமாக அமர்ந்து அருள்பாலிக்கும் ஆதி மார்க்கண்டேயருடைய ஆலயம். அந்த மஞ்சூர்லேருந்து சிறிது தூரம் தான், அதுவுமே பார்த்தீங்கன்னா பரமக்குடி ராமநாதபுரம் சாலை தான். அந்த இடத்துல அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம். சுவாமியோட அற்புதமான அந்த திருமேனி காண கிடைக்காது. நடுநாயகமாக இருக்கும். எங்கிருந்து பார்த்தாலும் சுற்றுப்புறத்தில் குறிப்பிட்ட தூரம் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வயல்வெளியாக இருக்கும். அந்த வயல்வெளியில் அரியனேந்தல் கிராமத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மஞ்சூர் அந்த அரியனேந்தல் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம். அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். வாருங்கள், அந்த ஆலயத்தை நோக்கி செல்வோம். இம்மாதிரியான ஆலயத்தை பார்க்கும்போது காண கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். அப்படியே ஒரு வயல்வெளியில் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களை நேரில் அழைத்து செல்வோம். வாருங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
ஹர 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 சிவ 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 ஹர ஹர
சிவ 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 ஹர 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 சிவ சிவ
காடுகள்
ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ
ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ
வயல் சூழல் இந்த பக்கம்
ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ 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 சிவ.
சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 ஹர
அப்படியே முன்னாடி ஷூட் பண்ணலாம்.
பாஸ் கொடுத்து ஸ்டாப் லேசா பாஸ் கொடுத்து தள்ளி போயிடு.
முன்னாடி இருக்கு. ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ சிவ.
ஹர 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 சிவ ஹர ஹர. ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர. ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ.
ஹர ஹர.
ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ. சிவ சிவ.
ஹர ஹர.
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 ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
ஹர ஹர.
சிவ சிவ.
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 சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
ஹர ஹர.
காவாய் கனகத்திரளே போற்றி. அபிஷேக ஆராதனை சமர்ப்பயாமி.
அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய்.
ஓம் கும்பதீபோயம் சமர்ப்பயாமி. லிங்கேஸ்வராய பாதஸ்ய. ஓம் நதீஸ்வராய பாதஸ்ய நீராஞ்சனம் தீபோயம் சமர்ப்பயாமி. கும்பதீபோயம் சமர்ப்பயாமி.
பிஸ்கட் நடராஜன்.
நம பார்வதி. ஓம் ஸ்ரீலிங்காய பாதஸ்ய பூர்ணநீராஞ்சனம் தீபோயம் சமர்ப்பயாமி. தீபோயம் சமர்ப்பயாமி.